Virakesari நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் மற்றொரு முக்கியமான நேர்காணலில் இன்று சந்திக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், பாரதத்தின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்கிறார். வரலாற்று முக்கியத்துவம் மிக்கதாக இந்த விஜயம் அமைந்திருக்கிறது. இது தொடர்பாக பல்வேறு வகையான கருத்தாடல்கள் மற்றும் விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே நாம் இந்தியாவின் மூத்த பத்திரிகையாளர் ஒருவருடன் இது தொடர்பான கோணங்களை ஆராய்வதற்கு இப்போது தயாராகின்றோம். அதாவது இந்திய பிரதமரின் இந்த விஜயம் இந்தியாவில் எப்படி பார்க்கப்படுகிறது என்பது இங்கு முக்கியமாக இருக்கின்றது. இலங்கையில் இது தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. எனவே அது தொடர்பாக நாங்கள் இந்தியாவின் பிரசித்தி பெற்ற த ஹிந்து பத்திரிகையின் பிரதி ஆசிரியர் மற்றும் இந்தியாவின் மூத்த பத்திரிகையாளர், ஊடகவியலாளர், இலங்கையிலும் 3 வருடங்கள் த ஹிந்து பத்திரிகையின் சார்பாக கடமையாற்றிய அனுபவத்தை கொண்டிருக்கின்ற டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களே.
வணக்கம் ராபர்ட், Virakesari நேயர்களுக்கு வணக்கம்.
இந்திய பாரதத்தின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வருகை தருகிறார். இந்தியாவின் ஒரு பத்திரிகையாளர் என்ற வகையில் இந்த விஜயம் எந்த அளவு தூரம் வரலாற்று முக்கியத்துவம் மிக்கதாக இருக்கிறது?
என்னை பொறுத்தவரை மிக மிக முக்கியமா பெற்ற ஒரு விஷயமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவினுடைய அண்டை நாடுகளை, அனைத்து அண்டை நாடுகளும் ஏறத்தாழ இந்தியாவுக்கு எதிராக இருக்கின்ற ஒரு சூழ்நிலை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம், இலங்கையை தவிர. அதாவது மாலத்தீவில் இருக்கின்ற பிரச்சனைகள் நாம் பார்த்தோம். அங்க இருக்கின்ற முகமது முய்சு முதல் விஜயமாக சீனாவுக்கு தான் சென்றார். அதே மாதிரி இன்னைக்கு இருக்கின்ற நம்மளுடைய முகமது யூசுப் சீஃப் அட்வைசர், பங்களாதேஷனுடைய அட்வைசரும் சைனாவுக்கு தான் சென்றிருக்கிறார். நேபாளத்தினுடைய பிரதமர் கூட சைனாவுக்கு தான் சென்றிருக்கிறார். இவர்களெல்லாம் கூறுகின்ற காரணம் வந்து இந்தியா எங்களை அரவணைக்கவில்லை, அதே நேரத்தில் இந்தியா எங்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்பை அளிக்கவில்லை என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் இலங்கையினுடைய அதிபர் மட்டும்தான் முதல் கட்டமாக இந்தியாவுக்கு பயணம் செய்தார் என்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதனால இந்தியாவினுடைய அது முக்கியத்துவம், இந்தியாவை பொறுத்தவரை இலங்கை இன்னமும் ஒரு நட்பு நாடாக இருக்கிறது என்பது மிக மிக நன்றாக நல்ல ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன்.
நீங்களும் இலங்கையில் 3 வருடங்கள் பணியாற்றி இருந்தீர்கள். இலங்கையின் மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் இந்தியாவுடன் எப்படி அந்த உறவை பேணுகின்றன என்பது தொடர்பான தெளிவு உங்களுக்கு இருக்கின்றது. தற்போதைய இந்த ஜேவிபி அரசாங்கத்துடனான இந்தியாவின் உறவு எப்படி இருக்கின்றது இந்தியாவின் பார்வையில்?
இந்தியா ஒரு ரியாலிட்டி என்பது ஜேவிபி அரசாங்கத்துக்கும் புரியுது. அதே மாதிரி ஜேவிபி அங்கே இருக்கின்ற அரசாங்கம் என்பது அந்த அரசாங்கத்தோடு தான் நாம் வந்து என்ன விஷயமானாலும் நாம் வந்து டீல் செய்ய வேண்டும் என்ற அந்த புரிதல் வந்து டெல்லியிலும் இருக்கிறது. இதனுடைய அடிப்படையில் தான் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் பயணிக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்போ இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவுக்கு ஒரு நண்பர் தேவை. அந்த நண்பர் வந்து இன்னைக்கு இலங்கையில் இருக்கிறது. அதே நேரத்தில் சீனா என்பதும் ஒரு ரியாலிட்டியாகத்தான் இந்தியா வந்து கண்டுகொண்டிருக்கிறது. அப்ப இந்த நியூ ஈரால, அதாவது போஸ்ட் சைனா ஈரால இந்தியா எப்படி வந்து இலங்கையினுடைய அந்த ரிலேஷன்ஷிப்பை கையாளுகிறது என்றுதான் மிக முக்கியமான விஷயமாக நானெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதில் நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது, இந்தியா பல ப்ராஜெக்ட்ஸ் வந்து இலங்கையில் செய்கிறது, அதற்கு ஒரு தடையும் கிடையாது. ஒரே ஒரு இந்த விண்ட் பவர் தான், அதானியினுடைய ஒரே ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு மட்டும்தான் ஒரு தடை இருந்தது. பாக்கி ஒரு ப்ராஜெக்ட்டுக்கும் வந்து அங்க தடை இல்லாத ஒரு விஷயம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஸ்மூத் சேலிங்காக, அதாவது ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆட்சியில் இருந்து இப்ப இருக்கின்ற அனுரானுடைய ஆட்சிக்கு ஒரு ஸ்மூத் டிரான்சிஷனாகத்தான் நான் இந்த என்டையர் விஷயத்தை பார்க்கிறேன்.
அதாவது ஒரு காலத்தில் ஜேவிபி அரசாங்கத்தின் ஜேவிபி கட்சியின் வரலாற்றை எடுத்து நோக்கும் போது இந்தியாவுடன் சிக்கல்கள் ஏற்படும் என்று பலர் தெரிவித்த நிலையில் தற்போது அந்த உறவு மிக சுமூகமாக இருப்பதாக நீங்கள் பார்க்கின்றீர்கள்.
நிச்சயமாக, அதாவது ஒரு அரசாங்கத்தும் இலங்கையில் இருக்கின்ற ஒரு அரசாங்கத்தும் இந்தியாவில் இருக்கின்ற அரசாங்கத்தை புறக்கணித்து விட்டு ஒரு செயலிலும் ஈடுபட முடியாது. அதே மாதிரி இந்தியாவுக்கும் அதே விஷயம்தான். சர்க்கம்ஸ்டான்சஸ் மேட் அஸ் நெய்பர்ஸ், அதை வந்து நாம் வைத்துக் கொண்டுதான் இந்த புரிதலோடு தான் நாம் பயணிக்க வேண்டும். அது அந்த புரிதல் வந்து ரெண்டு தரப்பினரும் இடையும் இருக்கிறது.
இந்தியா தற்போது பொருளாதார ரீதியாக மிக பாரிய அளவில் வளர்ச்சி அடைந்து வருகிறது. தற்போது 5வது இடத்தில் இருக்கின்றது. வெகு விரைவில் 3வது இடத்துக்கு வரும் என்றும் எதிர்வு கூறப்படுகிறது. $5 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி பயணிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பொருளாதார வளர்ச்சியில் இலங்கை எப்படி நன்மை அடைய முடியும்? இது தொடர்பாக பிரதமர் மோடியின் இலங்கை விஜயத்தின் போது பேசப்படுமா?
நிச்சயமாக, அதாவது இலங்கையில் எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இந்தியாவினால் கொண்டு வர முடியும், அதே நேரத்தில் இந்தியாவுக்கு இந்த இலங்கைக்கு எப்படி இந்தியாவினுடைய இந்த ப்ரோக்ரஸ்ல வந்து அவர்களுக்கும் ஒரு பங்கு எப்படி வகிக்க முடியும், அதே நேரத்தில் அவர்களுடைய பொருளாதாரத்தில் எப்படி வந்து மீட்டு எடுக்க முடியும். இப்ப அனுரா கூட நேற்றைய தினம் பேசும்போது கூறியிருக்கிறார், ஒரு பொருளாதார நெருக்கடியிலிருந்து தாண்டி வர்றதுக்கு ஏறத்தாழ ஒரு 10 வருட காலமாகும் என்று கூறியிருக்கிறார். அப்ப அந்த 10 வருட காலத்தை நாம் வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி ஒரு 3 வருட காலமோ 5 வருட காலமோ மாற்ற வேண்டும் என்றால் இலங்கை வந்து இந்தியாவுடைய எக்கனாமிக் குரோத்ல பிளக்இன் ஆனாலே போதும் என்று நான் கருதுகிறேன். இங்க இருக்கின்ற சப்ளை செயின்ஸோடு இலங்கை வந்து இணக்கமாக சென்று விட்டால், அதாவது இங்க ஒரு கார் தயாரிக்கின்ற ஒரு நிறுவனம் இருக்கு என்றால் அதுக்கு ஒரு ஸ்பேர் பார்ட் வந்து இலங்கையில் தயாரிக்கப்பட்டால் நிச்சயமாக இந்தியாவினுடைய அந்த குரோத்தில் வந்து இலங்கையும் பிளக் ஆகிவிடும் என்று நான் கருதுகிறேன். இது சாதாரண ஒரு உதாரணம் நான் கூறினேன், மற்ற பல உதாரணங்களும் இதே மாதிரி இருக்கிறது.
தற்போது இந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான தரை தொடர்பு பாலம் தொடர்பாக பேசப்படுகிறது. இலங்கையில் இது தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் காணப்படுகின்றன. இந்தியாவின் பார்வையில் இதனை எப்படி பார்க்கின்றார்கள்? இது சாத்தியமா அல்லது அதற்கு அங்கே எப்படி அந்த கோணம் எப்படி இருக்கின்றது அங்கே பெர்ஸ்பெக்டிவ்?
இந்தியாவை பொறுத்தவரை அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷனாகத்தான் பார்க்கிறார்களே தவிர ஒரு இமோஷனல் டிசிஷனாக யாரும் இங்கே கருதவில்லை. அதாவது இந்த ஒரு இப்படி ஒரு பாலம் நிர்மிக்கப்பட்டால் நிச்சயமாக அதனுடைய விளைவுகள் என்னவா இருக்கும், விளைவுகள்னா எக்கனாமிக் டிவிடெண்ட் இருக்குமா என்ற அந்த கேள்வி மட்டும்தான் இந்தியாவில் இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை, தமிழகத்தை பொறுத்தவரை அது பெரும் ஒரு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் குரோத் இருக்கும் என்று தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் வந்து நம்புகிறார்கள். அதே மாதிரி எக்ஸ்சேஞ்சஸ் வடக்கு கிழக்கு பகுதியில் இருந்து தமிழ்நாட்டு கூட இருக்கின்ற அந்த கொடுக்கல் வாங்கல் வந்து அதிகரிக்கும் என்று அனைவரும் கருதுகிறார்கள். அப்போ நிச்சயமாக பொருளாதார வளர்ச்சி என்பது இந்த ஒரு பாலத்தினால் எவ்வளவோ மடங்கு உயரும், அட்லீஸ்ட் ஒரு 20லிருந்து 30 மடங்கு உயரும் என்று நான் காண்கிறேன். அதே மாதிரி தான் பல வல்லுநர்களும் இங்கே காணுகிறார்கள். அதனால பலரும் இது இந்தியாவில வந்து வரவேற்கிறார்கள்.
இது கைவிடப்படுமா அல்லது இதை உருவாக்க வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியாக இருக்கிறதா?
நிச்சயமாக இந்தியாவுக்கு அந்த ஒரு ஆசை இருக்கிறது, உருவாக்க வேண்டும் என்று இருக்கிறது. முன்னால் வந்து ஒரு இமோஷனல் காரணங்களாக, ஒரு மத காரணங்களுக்காக இதை வேண்டாம், கைவிட வேண்டும் என்று பலரும் நினைத்தார்கள். இந்த ராமர் பாலம் அதை நாம் வந்து சேதப்படுத்தக்கூடாது என்று நினைத்தார்கள். அவரால் இன்றைக்கு அந்த ஒரு எமோஷன் வந்து இந்தியாவில கிடையாது. நிச்சயமாக இதை வந்து செயல்படுத்துவோம், இது இந்தியாவுக்கும் நன்றாக இருக்கும், இலங்கைக்கும் நன்றாக இருக்கும் என்ற ஒரு கருத்தில் தான் இங்கிருக்கின்ற நபர்கள் இருக்கிறார்கள்.
இலங்கையில் வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்கள் நீண்ட காலமாக தமக்கான ஒரு அரசியல் தீர்வை கோரி வருகின்றனர். இந்த விடயத்தில் இந்தியாவுக்கும் ஒரு பங்களிப்பு இருக்கின்றது. 1987ஆம் ஆண்டு இந்தியா தலையிட்டு 13வது திருத்தச் சட்டத்தை பெற்றுக் கொடுத்தது, மாகாண சபை முறைமை இருக்கின்றது. இந்த விஜயத்தின் போது 13வது திருத்தச் சட்டம் மற்றும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பாகவும் இந்திய பிரதமர் மோடி இலங்கை தலைவர்களுடன் உரையாடுவாரா?
நிச்சயமாக கிடையாது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்கே டெல்லிக்கு சென்ற போது முதல் முறையாக நாம் பார்த்த விஷயம் என்னவென்றால் இந்த அரசியல் தீர்வை பற்றி பெரிதாக ஒன்றும் பேசவில்லை என்றுதான் நாம் அறிகிறோம். அது ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டும் அதே மாதிரி தான் இருந்தது. அப்போ அதனால் என்னுடைய ஒரு கணிப்பு எப்படியா இருக்கும் என்றால், ஜேவிபி சொல்லுகின்ற அதே வசனங்கள், அதே விஷயங்கள் வந்து ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்லேயும் வரும் என்று கருதுகிறேன். அதாவது ஷேர்டு ப்ராஸ்பரிட்டி என்ற ஒரு விஷயத்தை வந்து அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நிச்சயமாக அதை ஒட்டித்தான் இந்த பயணம் இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
அதாவது அரசியல் தீர்வு அல்லது புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பில் எந்த விடயமும் பேசப்படாது என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
ஆமா, இப்ப இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை வந்து பிராதேசிக சபைகளுக்கான அந்த ஒரு முக்கியத்துவம் இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ப்ரொவின்ஷியல் கவுன்சில்ஸ் வரக்கூடிய அந்த வாய்ப்பையை நாம் இப்போ காணவில்லை. அப்படி இருக்கும்போது அது இலங்கையினுடைய தீர்மானமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நாம் வந்து இல்லை என்றால் இந்தியா வந்து நிச்சயமாக 13ஆம் திருத்தத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஸ்டாண்டில் இருக்க முடியாத ஒரு சூழல் வந்து இந்தியாவுக்கும் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் பிராக்டிகல் ரியாலிட்டிஸும் இருக்கிறது. அதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு பெரிய ஒரு அரசியல் தீர்வுக்கான ஒரு பெரிய ஒரு புஷ் இந்தியாவிடம் வந்து இருக்காது என்று நான் கருதுகிறேன்.
ஆனால் இலங்கையில் இருக்கின்ற தமிழ் தலைவர்கள் தற்போதைய அறிக்கை விட்டிருக்கின்றார்கள், பாரத பிரதமர் மோடி இதற்கு அழுத்தம் பிரயோகிக்க வேண்டும் என்று. இதற்கு பதில் கிடைக்காதா?
என்னை பொறுத்தவரை அந்த கூட்டம் ஒன்று நடக்கும் என்று கருதுகிறேன். அதாவது ஐக்கிய ஐக்கிய தலைவர்கள் கூட, பாக்கி தலைவர்கள் கூட நிச்சயமாக பிரதமர் மோடி சந்திப்பார் என்ற அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு இருக்கிறது. ஆனால் அந்த கூட்டத்தில் ஒருவேளை இந்த அரசியல் தீர்வுக்கான ஒரு விஷயம் அவர்கள் பேசுவார்கள் என்று நான் கருதுகிறேன். ஆனால் நம்மளுடைய கூட்டத்தில், அதாவது இந்தியா இலங்கைக்கான அந்த ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் வரும் இல்லையா, அந்த ஸ்டேட்மெண்டில் இது இருக்காது என்று நான் கருதுகிறேன்.
இறுதியாக டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, தற்போது சீனாவின் இலங்கையில் மீதான பிரசன்னம் தொடர்பாகவும் அதிகம் பேசப்படுகிறது. இந்தியா, நீங்கள் ஆரம்பத்தில் இதை சற்று அட்ரஸ் பண்ணினீர்கள். ஆனால் இந்தியா இதை எப்படி பார்க்கும்? போட்டியாக பார்க்குமா அல்லது இந்தியா இதனை விரும்புமா? என்ன நடக்கும் எதிர்காலத்தில்? இது இலங்கையில் ஒரு இருமுனை போட்டியை உருவாக்குமா?
நிச்சயமாக இந்தியாவுக்கு இது பிடிக்காத விஷயமாக தான் இருக்கிறது. இலங்கை வந்து இந்தியாவினுடைய அந்த அருகாமையில் வந்து பல விஷயங்கள் செய்வது அது இந்தியாவுக்கு பிடித்தமான விஷயம் கிடையாது. அப்போ எந்த அளவுக்கு இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையில் ஒன்றும் நடக்கவில்லையோ அந்த அளவுக்கு இந்தியா வந்து இது ஒரு பிரச்சனையாக காண முடியாது, காணாது என்று நான் கருதுகிறேன். ஆனால் அதே நேரத்தில் மறுபடியும் பழைய மாதிரி இந்த கப்பல்கள் வர ஆரம்பித்தால், அதே மாதிரி வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற சில தீவுகளில் வந்து ஏதோ கல்டிவேஷன் எல்லாம் ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாக இந்தியாவுக்கு அது பிரச்சனையாகத்தான் இருக்கும். இந்தியா வந்து நிச்சயமாக அதை எழுப்பும் என்று நான் நினைக்கிறேன்.
அது நீங்கள் பிடிக்காத சில விடயங்கள் என்று ஆரம்பத்தில் கூறியது இந்த வடக்கு விஷயம் அல்லது இந்த கப்பல் விஷயங்களா?
ஓ, ஒன்று அப்கோர்ஸ் அந்த சேட்டலைட் கப்பல் வருகின்ற விஷயம், அந்த ரிசர்ச் என்ற பெயரில் வருகின்ற அந்த கப்பல். ரெண்டாவதாக இந்த சி குக்கும்பர் இந்த மாதிரி விஷயங்கள் என்று கூறிவிட்டு டெல்ஃபில் இருந்து பல தீவுகளில் வந்து இதுக்கான அந்த கல்டிவேஷன் நடக்கின்ற ஒரு விஷயம். மூணாவதாக புதிதாக டூரிசம் என்று ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏறத்தாழ நெடுந்தீவை தாண்டி கூட வருகின்ற ஒரு சுற்றுலாக்கான ஒரு விஷயங்கள் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதையும் இந்தியா விரும்பாது என்று நான் கருதுகிறேன்.
அதாவது இதனை இந்தியா ஒரு பாதுகாப்பு கரிசனையாக பார்க்கும், அப்படியா?
நிச்சயமாக. அதாவது ஏறத்தாழ எல்லை வரை ஒரு எல்லையில் கொண்டு வந்து ஒரு ரிசார்ட் கட்டுவது நிச்சயமாக அது வந்து ரெண்டு நாட்டினுடைய ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கும் ஏதுவா இருக்காது என்றதுதான் இங்கத்த ஒரு புரிதலாக இருக்கிறது.
நீங்கள் இலங்கையில் இருந்தவர் என்ற வகையில் இலங்கையின் பக்கமிருந்து இதை சிந்தித்து பார்த்தால்?
இலங்கையின் பக்கத்தில் சிந்தித்து பார்த்தால் அது ஒரு தீவு. அந்த தீவில் வந்து எங்களுக்கு சுற்றுலா ஃபெசிலிட்டிஸ் நாங்கள் வந்து செய்திருக்கிறோம் என்ற ஒரு அடிப்படையில் மட்டும்தான் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு பெரிய அச்சுறுத்தல் வந்து இந்தியா தரப்புல இருந்து கிடையாது. அதே நேரத்தில் வந்து இலங்கையும் இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்காது என்ற ஒரு அடிப்படையில் தான் நான் இதை இந்த இலங்கையில இருந்தால் நான் அப்படித்தான் பார்க்கிறேன்.
சரி, ரொம்ப நன்றி. மிக முக்கியமான விடயங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தினீர்கள். நாங்கள் பாரத பிரதமர் மோடியின் இலங்கை விஜயத்தின் பின்னர் அங்கு எப்படி இதனை ஊடகங்கள் அறிக்கையிட்டன, அதன் பிரதிபலிப்பு எப்படி இருந்தது என்பது தொடர்பாக நாங்கள் மற்றும் ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.
நிச்சயமாக நன்றி.